ஆடு தானா வந்து சிக்கும் போது வெட்டாம விட்டா தெய்வ குத்தம் ஆயிடும்ல.
ஹாய் நண்பர்களே, welcome to Lungi Baby official channel. எல்லாருக்கும் வணக்கம். வெற்றிகரமாக இந்த வீடியோ வந்து நம்மளோட ஆயிரமாவது வீடியோ. நம்ம இந்த வருஷம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் இல்லாமல் இந்த ஆயிரமாவது வீடியோவும் போடுறோம். அதில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எங்களை சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஆக்சுவலி கொஞ்ச நாள் முன்னாடியே இந்த வீடு மாறி மாறி இருக்கிற மாதிரி வீடியோஸ் போட்டிருந்தோம். அதெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, அது சொந்த அது உங்களோட ஒரிஜினல் வீடா இது வீடா அப்படின்ட்டு. இதுதான் எங்களோட ஒரிஜினல் வீடு. அது போன பொங்கல் போன பொங்கல்லாம் அந்த வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஸோ அந்த வாடகை வீட்டில் இருக்கும்போது நாங்கள் பண்ண ஒரு சில வீடியோஸு ஃபுல்லாக ஓன் கண்டென்ட் அந்த வீடியோஸ்லாம் ஒரு shorts கலெக்ஷன் மாதிரி ஆட் பண்ணி ஒரு லென்த்து வீடியோவாக இந்த வீடியோவில் போடுறேன். நம்மளது ஷார்ட் வீடியோ தான் கொஞ்சம் மூவ் ஆகுது, இப்போ லென்த் வீடியோ அவ்வளோ மூவ் ஆக மாட்டுது. ஸோ கொஞ்சம் பெரிய வீடியோக்கும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
மோட்டோ மோட்டோ, இந்த பொங்கலுக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போலாமா?
ஆ ஆ ஏய், அம்மா கிட்ட நான் அம்மா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிடுறேன் நான்.
ம், அதெல்லாம் கிடையாது, எங்க அம்மா வீட்டுக்கு தான் போகணும்.
என்னது அம்மா கிட்ட நான் சொன்னேன், நேற்று சொன்னேன் பொங்கலுக்கு வரேன் பாப்பாலாம் கூட்டுன்னு.
வருஷத்துல ஒரு முறை தானே போறோம், எங்க அம்மா வீட்டுக்கு தான் போகணும்.
சரி இரு, உங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்குதா எங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்குதா?
ம், உங்க அம்மா வீடு தான்.
அப்ப எது ஈஸியா இருக்கும்? ஃபெஸ்டிவல் டைம்ல எங்கேயும் அலைய தேவையில்ல, யார் வீடு ஈஸியா இருக்கும்?
உன்னோட அம்மா வீடு தான் ஈஸியா இருக்கும்.
ஆ அவ்வளவுதான், போ போ போ.
A few minutes later.
Show, ஏய் இந்த குப்பைங்க கிடக்குது, பெருக்க மாட்டேன். நானும் ஒரு ரெண்டு மூணு டைம் போயிட்டு போயிட்டு வந்துட்டேன், இந்த குப்பை இங்கே தான் கிடக்குது.
அந்த குப்பை என் பக்கத்துல இருக்கா உன் பக்கத்துல இருக்கா?
என் பக்கத்துல தான் இருக்கு.
அப்ப எடுத்துட்டு போய் போடு.
உங்க அம்மா வீடு பக்கத்துல இருக்குதா எங்க அம்மா வீடு பக்கத்துல?
யாருக்கு போகணும்? உன்கிட்டேவா?
என்னடா கையில லட்டை கொடுத்துட்டு அங்க ஜிலேபியை பிச்சு போட்டிருக்காங்க.
மோட்டோ இங்க வாங்க.
ஆ சொல்லுப்பா.
இந்த பாரு மோட்டோ, பொங்கலுக்கு தேவையான எல்லாத்துமே வாங்கிட்டு வந்துரு.
ஆ சரி சரி.
அரிசி, சிறுபருப்பு, வெல்லம்.
ஏய் இரு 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 இரு, பொறுமையா சொல்லு.
அரிசி, சிறுபருப்பு, வெல்லம், முந்திரி, ஏலக்காய், திராட்சை, பூ, பழ, வெத்தலை பாக்கு
சி சிறுபருப்பு, முந்திரி, வெல்லம், ஏலக்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு, கரும்பே.
வாங்கிட்டு வாங்க. எதனா மறந்துட்டு வந்த இன்னைக்கு உனக்கு தான் பொங்கல்.
எப்படி வாய் நோரம் மட்டும் பாரு, இனிமே எதுவுமே மறக்க மாட்டேன்.
ஹாய் மாமா, ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்மா, ஹாப்பி பொங்கல். ம் ஐயோ, சிறுபருப்பு, வெல்லம், சக்கரை, தேங்காய், பூ, பழம், வெத்தலை, ஐயோ மறந்துட்டோமே.
ஏங்க, மழை வர மாதிரி இருக்கு, துணி எடுக்க போகணும்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வா.
என்னடா ரெடியாகி உட்காந்துட்டு இருக்க?
நீ தானே துணி எடுக்க போனோன்னு, சீக்கிரம் வா, மழை வர போகுது, டி நகர் சீக்கிரமா போயிட்டு வந்துடலாம் வா.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். போலாமா?
வா வா.
அது காட்டுங்க. ஆ, அப்படியே அதுவும் எடுங்க.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
ஆ, இதுவும் எடுங்க.
என்ன இவ எப்படி எடுக்கிறா?
அது
ஆ, சரி, தீபாவளி போயிடுச்சு, பொங்கலுக்கு இன்னும் எவ்வளோ நாள் இருக்கு? இப்போ எதுக்கு போய் திடீர்னு துணி எடுக்கணும்னு?
நான் இந்த துணியை சொல்லவே இல்லையே.
வேற?
மொட்டை மாடியில துணி காய வச்சிருக்கேன், மழை வரதுக்குள்ள போய் எடுத்துட்டு வந்துடலாம் வாங்க.
என்னது? டீனா கிளம்பும்போது சொல்ல வேண்டியது என்னடி?
ஆடு தானா வந்து சிக்கும் போது வெட்டாம விட்டா தெய்வ குத்தம் ஆயிடும்ல.
இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பெல் ஐக்கானை அமைக்கிறீங்க. பாய்.